பாருங்க, இந்த ஃபாலோக்கு மேல
கொடுங்க ஜி.
ஓகே ஓகே, இப்ப கண்டேன் இப்ப கண்டேன் இப்ப கண்டேன் இப்ப கண்டேன்.
கொடுங்க
இதான் சம்பவம். ஓகே,
இருக்குது.
நான் இங்கே தான் இருக்கேன்.
எனிமி இருக்காங்க பேக் இருந்தீங்க.
அது கண்ணு மாறல.
என்ன இது சொட்கனால் 3 அடி வாங்கினாங்க.
Watch out!
ஏதோ நினைக்காங்க.
ஏன் தனியா போனீங்க?
Watch out!
அதான் இந்த வாரம் இந்த வாரம்
நான் போகலாம், அவன் வந்துட்டான். ஏகே மேல கூட அடிச்சிருக்கலாம்.
எங்க இருக்கிறான் அவன்? ஒன்னா இருப்பான், ஒன்னா இருப்பான். ஜீவா ப்ரோ தனியா போகாதீங்க.
மார்க் பண்ண.
அவன் தான் ஜி, அவ்வளோதான் ஜி, அவ்வளோ. என்ன அப்படியே மேலே சுத்துறேன்.
நல்லா இருந்த மாதிரி இருந்தது. என்ன இதெல்லாம்
ப்ரோ, நான் அந்த ஷொப்புக்கு ஒருக்கா போயிட்டு வரேன்.
பாலாஜி ப்ரோ தனியா போறீங்க?
ஒட்டகத்துல வரானுங்க, ஒட்டகத்துல வரானுங்க.
அவளாம் ப்ரோ, அவளாம் ப்ரோ.
கவனம் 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 கவனம், ஓடாதீங்க, சும்மா ஓப்பனா போகாதீங்க.
ஆமா ப்ரோ,
ஜோனை பாருங்க, இன்னும் 4 பேர் இருக்காங்க, பார்த்து போங்க. அவன் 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 ஜோன்ல, அவன் ஜோன்ல, அவன் ஜோன்ல
பின்னாடி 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 தப்பிச்சிட்டான்.
பார்த்து எங்க இருக்கான் G?
Watch out!
Zone போகணும் ஜி. மோக்காலத்தை அள்ளி போடுங்க ஜி.
அந்த மலைக்கு போறான், இந்த மலைக்கு போறான்.
Marked a location.
மோக்காலத்தை அள்ளி போடுங்க, நம்ம ஜோன் போகணும்
வருது இல்ல ஸ்மோக் சனிய.
Watch out!
இந்த ஒருத்தன் தான், அவன் மட்டும்தான், அவன் மட்டும்தான்.
ஜி.
வாங்க.
வராங்க.
Marked a location.
எங்கள்டையா?
என்ன சரி
எவ்வளோ அடிச்சான்?
வெளியே இதளவு தந்துட்டு வந்தாரு பாருங்க.
ஒரு நொக்க தூக்கிட்டு இருக்கு. ரெண்டு பக்கம் வராண்டா, யாரையும் அடிக்க.
போட்டாச்சு போட்டாச்சு. வாரான், அவனும் வாரான். ஓ இவன் அடிங்க, இவன் அடிங்க. ஷிட், அவன் ஒருத்தன் நொக்கில் இருக்கான், ஒருத்தன் நொக்கில் இருக்கான்.
ஏய்
அவனை அடிச்சு முடிச்சு விடுங்க. ஐயோ அடி வாங்குறான் எல்லாரும், ஒருத்தன் நொக்காகிறான் இல்ல தல.
மார்க் பண்ணுங்க ஜி.
இந்த
Marked a location.
அவனை போட்டு விடுங்க. அந்த ஊந்து போறான். துஷாந்த் அடி வாங்கியிருக்காரு.
செல்ஃபி இருக்குது ஆனா
துஷாந்த் அவனை அவடத்த அவன் ஸ்மோக் போட்டிருக்கான்.
இந்த வரான்.
அவன் நல்ல அடி வாங்கியிருக்கான் தல.
ரெண்டு பேரும் ஒரே ஒருத்தன் தான் நிக்கான், ஒரே ஒருத்தன் தான் நிக்கான். இந்த நிக்கான்.
நிக்கான்னு மார்க் பண்ணுங்க.
ஊந்து போறானுகள்.
முன்னுக்கு முன்னுக்கு ஐயா என்னய்யா
இவிடத்தை நிக்கான் சரியா?
ஹெல்ப் போட்டு
ரெண்டு பேரும் ஊந்து போறானுகள்,
நான் போகல, அது நம்பர் 3.
எங்க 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 எங்க
ரெண்டு பேரும் ஊந்து போறானுகள். நான் மார்க் பண்ண இடத்து நிக்கான்.
அவடத்த ஒருத்தன் இருக்கான் ராஜ். அந்த நான் இப்ப போட்டனே,
ஜோனுக்கு வரணும், வெயிட் பண்ணுவோம். ஜோனுக்கு வருவோம்
இன்னும் ஒருத்தன் தான், அவன் மட்டும்தான். என்னய்யா
டோனுக்குள்ள வரட்டும்.
ஏ
ஜி. சுட் வேறே காட்டுது போல இருக்கு.
ஆனா இது டான்ஸ் பண்ண வருது இல்லையே, ஏன் அது ஏன் லேட்? நம்ம
ஏ அவன் நல்ல அடி ப்ரோ. சரி
என்ன
ப்ரோ அடிக்கிறான்.
அடிக்கிறான்.
இங்க ரெண்டு பேர். சரி,
அவங்க ரெண்டு பேரும் தான். எல்லாரையும் அடிச்சுட்டு ரிகால் பண்ணுங்க.
நான் மட்டும்தான் ஐயா.
ரிகால் பண்ணிடுங்க.
இவன்கிட்ட இல்ல. எங்க போறோம்?
ரீகால் இறங்குறானுங்க.
ஜி ஜி ஒன்.
Watch out!
ஆமா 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 ஆமா.
ஏ முன்னுக்கு இந்த வீட்டுல ஆள்.
எங்க இருக்கான்?
Marked an open door.
Mark பண்ண இடத்துல இல்லை.
Watch out!
இங்க இருக்கான் ராஜ்.
Marked a location.
எல்லாரும் இந்த பக்கம் வந்துட்டான் தலை, இந்த பக்கம்.
Help! Marked a location.
இந்த ராஜ் போட்டார். ஐயோ ராஜ போட்டான். அவன் நொக்கான அந்த இன்னும் ரெண்டு பேர் தலை.
ஓ நொக் அவர்.
Help!
ஏய் இதுக்குள்ள இதுக்குள்ள நான் நொக்கில இருந்தவன் எப்படி இருந்தேன். முன்னுக்கு தான் படுத்திருக்கான். மரத்துக்கு பின்னுக்கு கிரனேட் போடணும். அந்த மரத்துக்கு பின்னுக்கு, மரத்துக்கு பின்னுக்கு இல்லை அந்த கல்லுக்கு பின்னுக்கு.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை எனக்கு.
மற்ற கிரனேட் பாக்ஸ் ஒன்று கிடக்கு. அவன் ஜோனுக்கு கிடந்து வரான். நான் கொண்டு அடித்தா. Nice nice.
நான் அந்த நேரம் பார்த்து இது போட்டது இந்த ஐயா ஹெல்த்தை போட்டது இந்த
ஊசி பார்த்தேன் பார்த்தேன்.
ஊசி போடக்கலாம் ஓடுறான்.
Victory belongs to us.